ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழியில் வந்து நரசிம்மர் வழிபாடு எப்படி வழிபடுறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இறைவனை வந்து வழிபாடு செய்ய ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே தேவையில்லை. தூய்மையான ஒரு உள்ளம் இருக்கக்கூடிய மனிதன் இறைவனை வந்து எப்படி வழிபாடு செய்தாலும் சரி, அந்த பரமாத்மாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த வகையில தான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய கடவுள் இந்த நரசிம்மர். இவரை பற்றி வந்து ஒரு வழிபாட்டு முறையை பற்றியும் ஒரு சின்ன கதையையும் தான் இன்றைய பதிவில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பெரிய முனிவர் ஞானி வனத்தில் அமர்ந்து இறைவனை காணணும் என்பதற்காக வந்து அந்த நரசிம்மனை காண வேண்டும் என்பதற்காக தியானம் செய்து கொண்டிருந்தாராம். அந்த வழியாக வந்த ஒரு வேடவன் வந்து அந்த முனிவரை பார்த்து, எதற்காக இங்கே அமர்ந்து தியான நிலையில இருக்கிறீங்க என்று கேட்கிறாராம். அந்த முனிவருக்கு வந்து இந்த வேடனை பார்க்கும்போது ஒரு ஏளனம். ஒரு வேடனுக்கு இந்த தவத்தை பற்றியெல்லாம் என்ன தெரியும், இறைவனை பற்றியெல்லாம் என்ன தெரியும், இறைவனிடம் சொல்லி புரிய வைக்க முடியாது என்பதற்காக ஒரு சிங்கத்தை காண வேண்டும் என்பதற்காக இந்த இடத்துல நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்று கூறுகிறார் அந்த முனிவர். ஆனால் அந்த வேடவன் சர்வசாதாரணமாக, சிங்கம் தானே, அந்த சிங்கத்தோடு தானே நான் தினமும் விளையாடி வருகிறேன் என்று சொல்லிட்டு ஒரு நிமிடத்தில் அந்த சிங்கத்தை அழைத்து வருகிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல இருந்து கடகடவன கிளம்புகிறாராம். கொஞ்ச தூரம் வந்து நடந்து சென்று அவர் வந்து அந்த சிங்கத்தை ஒரு கயிற்றில கட்டி இழுத்து வந்து முனிவருக்கு முன்பாக நின்றானாம். முனிவர் கண்ணுக்கோ வந்து சிங்கம் தெரியவில்லை. ஆனால் அந்த வேடனின் கையில் இருக்கும் கயிறு மட்டும்தான் தெரிகிறது. சிங்கம் எங்கே என்று முனிவர் கேட்க, வேடனோ இதோ என் பக்கத்தில் தான் சிங்கம் இவ்வளவு பெரிதாக நிற்கிறது என்று சொல்கிறார். அதனால் வந்து முனிவருக்கும் ஒரே குழப்பம். நரசிம்மர் அந்த சிங்க ரூபத்துல வேடனுக்கு காட்சி தந்துள்ளார். காரணம், வேடனுடைய மனதில் எந்த ஒரு கள்ளங்கபடமும் இல்லை, கர்வம் இல்லை, குழந்தை உள்ளம் கொண்டவன் வேடன். வேடனுக்கு பெரிய பெரிய மந்திரம் சொல்ல தெரியாது, தவம் இருந்து இறைவனை காணுவதற்கான வரத்தை வந்து வாங்க தெரியாது. உண்மையான அன்போடு இறைவனை வழிபாடு செய்தால் நரசிம்மர் சிங்க ரூபத்துல வேடனுக்கு வந்து காட்சி அளித்தார். ஆனால் இந்த முனிவருக்கோ தனக்கு எல்லாம் தெரியும் என்ற கர்வம், இறைவனை காண முடியும் என்ற அகந்தையும் இருந்தது. இறைவன் இப்படிப்பட்ட ரிஷிகளுக்கு மட்டும்தான் காட்சி தருவார் என்ற எண்ணமும் அந்த முனிவர் மனதில் இருந்தது. இப்பேற்பட்ட சர்வசக்தி கொண்ட முனிவருக்கு நரசிம்மர் காட்சி கொடுத்தாரா இல்லையே, வேடன் கையில வந்து சிங்கம் இருக்கிறது என்பதை முனிவர் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சிங்கத்தின் ரூபத்தில் இருக்கும் நரசிம்மர் ஒரு பெரிய ஒரு கர்ச்சனையை வந்து எழுப்புகிறார். அந்த கர்ச்சனையில தான் அந்த காடு ஏன் இந்த உலகமே அப்படியே வந்து அதிர்ந்து போகிறது. ஒரு நிமிடம் அந்த முனிவருக்கு எதுவுமே புரியவில்லை. ஆனால் உங்களுக்கு புரிந்ததா? இது வெறும் கதைதான், இருந்தாலும் வந்து இதுதான் நிஜமும் கூட.
எளிமையான இறைவனிடம் வந்து முழு நம்பிக்கையோடு நாம நெருங்கி சென்றால் அந்த இறைவன் நம்மை வந்து நெருங்கி விடுவார். எனக்கு வந்து எல்லாம் தெரியும், நான் இறைவனுக்கு பல வகையான பிரசாதங்களை கொடுத்து பல வகையான மந்திரங்களை சொல்லி பூஜை செய்கிறேன், என்னால் மட்டும்தான் இறைவனை வந்து காண முடியும், எனக்கு மட்டும்தான் இறைவன் ஆசைகளை வழங்குவார் அப்படின்னு சொல்லி கர்வத்தோடு இறைவனை வழிபாடு செய்பவர்களுக்கு மட்டுமே வந்து இறைவன் சொந்தம் கிடையாது. இதற்குத்தான் ஜாதி மதம் இனத்திற்கு அப்பாற்பட்ட சக்தி இறை சக்தி என்று சொல்கிறார்கள். நீங்களும் தினமும் வந்து இந்த நரசிம்மரை வந்து மனமுருக நம்பிக்கையோடு வழிபாடு செய்து பாருங்கள். இந்த மார்கழி மாதத்துல ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ நேரத்துல வீட்டில் வந்து ஒரு லக்ஷ்மி நரசிம்மரை வைத்து பூஜை செய்யுங்கள். லக்ஷ்மி நரசிம்மர் படம் வீட்டில் இருக்கலாம், தவறு கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள வந்து நரசிம்மரை வழிபாடு செய்வது சிறப்பு. அவருக்கு வந்து ஒரே ஒரு டம்ளர் பானகம் நெய்வேத்தியமாக வைத்து நம்பிக்கையோடு வணங்கி வந்தாலே உங்களிடம் வந்து எந்த கெட்டதுமே நடக்காது. கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனிய, நவக்கிரக கோளாறு எதுவுமே உங்களை வந்து துன்புறுத்த நினைக்காத. நரசிம்மர் நம் நம்மளுடைய வீட்டில் வந்து இருக்கிறார், நம்மளுடைய மனதிற்கு கெட்ட எண்ணம் வரக்கூடாது என்று நமக்கே வந்து தோணும். அந்த நரசிம்மர் எந்த வீட்டில் வந்து குடி வந்தாலும் சரி, அந்த வீடு வந்து சொர்க்கமாக மாறிவிடும். நீங்களும் வந்து நரசிம்மரை வழிபாடு செய்யுங்கள். மிக மிக எளிமையான முறையில நம்பிக்கையோடு வழிபாடு செய்பவர்களுக்கு நரசிம்மரின் தரிசனம் நிச்சயம் கிடைக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன்.